அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடத்தில் உறவு முறைகள் என்ன, இதை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு ஆண் ஜாதகத்தில் லக்னத்தை ஜாதகர் அப்படின்னு நம்ம குறிப்பிடுறது உண்டு. லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தை மனைவியின் சகோதரி பெரியம்மா, லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தை ஜாதகரின் அக்கா மகன், அத்தை மகன், அண்ணியின் தங்கை. லக்னத்திற்கு நான்காம் இடம் மாமியாரின் தங்கை, மாமியாரின் தங்கை மகள். அடுத்தது ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம் அப்படின்னாக்கா மனைவியின் அக்காள், மாமனாரின் அண்ணன் மகள், அண்ணி. அடுத்தது மாமியின் தங்கை. இதெல்லாம் உறவு முறை. லக்னத்திற்கு ஆறாம் இடம் அப்படிங்கிறது தாய்மாமன், தாய்மாமன் மகள், சித்தி, பெரியம்மா மகள். லக்னத்திற்கு ஏழாம் இடம் அப்படிங்கிறது மனைவியின் தங்கை மகள், அண்ணியின் தங்கை, தம்பியின் மனைவியின் அக்காள், அத்தை வழி பாட்டி, தாத்தாவின் இளைய சகோதரர். அடுத்தது எட்டாம் பாவம் அப்படிங்கிறப்ப மாமியாரின் அக்கா, மாமியாரின் தங்கை, அடுத்தது மாமியாரின் மகள், அடுத்தது சித்தி. லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது மனைவியின் தங்கை, மனைவியின் அண்ணன் மகள், அடுத்தது பேத்தி. பத்தாம் இடம் அப்படிங்கிறது மாமியார், மாமியாரின் ஆசீர்வாதம், சென்ற பிறவியில் அவர்தான் உங்களுடைய தாயார். லக்னத்திற்கு 11ஆம் இடம் அண்ணன், அத்தையின் மருமகன், அடுத்தது மருமகனின் தம்பி, மனைவியின் தங்கை பெரியப்பா, அடுத்தது பெரியப்பாவின் மகள். லக்னத்திற்கு 12ஆம் இடம் அப்படிங்கிறது மாமியாரின் தங்கை, மாமியாரின் அக்கா மகள், அம்மாவின் மூத்த சகோதரி, தாய்மாமன் மனைவி, அடுத்தது அம்மா வழி பாட்டி, அடுத்தது அப்பா வழி பாட்டி. இதுவும் 12ஆம் இடத்தை சுட்டி காட்டும். அப்போ லக்னத்திற்கு 12 பாவங்களும் ஒவ்வொரு உறவு முறைகளை குறிக்கும். அப்போ ஜாதகத்தை நம்ம பார்க்கக்குள்ள எங்கள் தாத்தா பாட்டி எப்படி இருக்கும், என்னுடைய மனைவியின் சகோதரன் மைத்துனருக்கு எப்படி இருக்கும், அக்காவின் பையனுக்கு எப்படி இருக்கும், அடுத்து சகோதரியின் கணவர் எப்படி இருப்பார், இதெல்லாம் நம்ம ஜாதகத்தில் நிச்சயமாகவே ஆய்வு செய்ய முடியும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.